வணக்கம் நேயர்களே, நம்ம சின்மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா எங்க கிட்ட என்னென்ன ஆயில் இருக்கு, அதனோட பெனிஃபிட் என்னன்னு நாங்க வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கேஸ்டர் ஆயிலுங்க. கொஞ்சம் அளவுக்கு கெட்டியான எண்ணெய்ங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா பல நன்மைகள் அடங்கி இருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, முடி உதிர்வுக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்குங்க. உடம்பில் ஏற்படும் ஈரப்பதத்தையும் குறைக்கும், எரிச்சல், சிவந்தல் போன்றவற்றையும் குறைக்கும், வீக்கத்தை குறைக்குங்க. இது ஒரு மலமிளக்கின்னு கூட சொல்லுவாங்க. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்குங்க. உடம்புல பித்தம் அதிகரிக்கும் போது உடல் சூடு ஏற்படும், அதை தணிக்கவும் இந்த விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாங்க. விளக்கெண்ணெயில பாத்தீங்கன்னா தோலுக்கு நல்ல ஈரப்பதம் தரும், பருக்களை குறைக்கும், தழும்புகளையும் குறைக்கும். அது மட்டும் இல்லைங்க, தோல் அலர்ஜியும் நீக்கி தோல் பளபளப்பாகவும் மென்மையாகவும் வச்சிருக்க உதவுங்க. இந்த விளக்கெண்ணெயில பாக்டீரியா எதிர்ப்பு இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா ரிசினாலிக் ஆசிட் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃபிளமேட்டரி காம்பவுண்டும் இருக்குங்க. இந்த கேஸ்டர் ஆயில ரெகுலரா பயன்படுத்தினா ஃபேஸ்ல இருக்க பிளாக் ஸ்பாட், பிக்மெண்டேஷன் நிறம் மாறி போகுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்கின் அன்ஈவன் டோனா ஒரே ஈவனா மாறுவதற்கு சிறந்ததுங்க. முட்டிகளும் முழங்காலும் கருப்பா இருக்கா? கேஸ்டர் ஆயில் தடவுனா மெதுவா லைட் ஆகுங்க. தோலுக்கு நல்லா பளபளப்பு கிடைக்குங்க. இது ஒரு நேச்சர் க்ளோ கிடைக்குங்க. ஃபேஸ்ல இருக்க ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ரேஷ் அல்லது பிம்பிள்ஸ் இருக்கா? கேஸ்டர் ஆயில் இதை அப்ளை பண்றதால அது அனைத்தும் குறையுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இது பயன்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கண்களுக்கு கீழ் உள்ள கருவளையங்களை இது குறைக்கவும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த கேஸ்டர் ஆயில் வேணும்னா கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.